திருக்குறள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. விளக்கம்: மன உறுதி இல்லாதவர் தான் பெருஞ்செல்வம் உடையவர் என்னும் சிறப்பை அடைய இயலாது. பழமொழி: அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. Too much of anything is good for nothing. நல்லொழுக்க பண்பு. நான் பிறரின் பொருட்களை எடுக்க மாட்டேன். பொது அறிவு. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு கிபி 1806. கணிதம் கற்போம். 6 ருதுக்கள் என்பது ஒரு ஆண்டை குறிப்பதாகும். அறிவியல் அறிவோம். கிராமபோன் என்னும் கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். வரலாறு தெரிந்து கொள்வோம். வங்கப் பிரிவினை கர்சன் பிரபு காலத்தில் நடைபெற்றது.